வணக்கம் சொந்தங்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா கான்பூரில் தான் இருக்கோம். கான்பூரில் எங்கே இருக்கோம் அப்படின்னா எனக்கு சொல்ல தெரியல. கான்பூரில் ஒரு இடத்துல இருக்கோம். எனக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும், நம்ம லோடு ஏற்ற வந்திருக்கோம். லோடு செட் ஆகிடுச்சு. என்ன லோடு ஏது லோடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம இந்த சைக்கிள் தான் ஃபுல்லாக ஏற்றணும். ஃபுல்லாக மீன்ஸ் இந்த இங்கே நிற்கிற இந்த சைக்கிள் மட்டும் தான். அதாவது இங்கே எல்லாமே இன்னும் அங்கேயும் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. அப்படி அப்படியே ரெடி பண்ணி போட்டு வச்சுட்டாங்க. இந்த மாதிரி சைக்கிள் தான் இப்போ நம்ம ஏற்ற போகிறோம். ஸோ உங்களுக்கு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லட்டா, இந்த சைக்கிள் வண்டி ஃபுல்லாக ஏற்ற மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நல்லா கேட்டுங்க, வண்டி ஃபுல்லாக ஏற்ற மாட்டாங்க. அப்படியே ஃபுல்லாக ஏற்றினாலும் ஒரு டன் அந்த அளவுக்கு தான் வருமா வெயிட்டு. இது ஆக்சுவலாக இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க போல இருக்குது. பாக்ஸ்லையா அப்படி தான் பாக்ஸில் தான் பேக் பண்ணி தர மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம இப்போ ஏற்றிட்டு போக போகிறோம். இது எங்கே போக போகிறோம் அப்படின்னா நிர்மல், நம்ம தெலுங்கானாவில் இருக்கிற நிர்மலுக்கு போக போகிறோம். ஏன்டா ஜி எப்போவுமே இப்படி டேரெக்டாக தான் நான் வருவேன் அப்படின்னா, நான் தாட்டி ஒன்று யோசித்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லோடு கிடச்சிதுன்றதுக்காக இதை சொல்லலை. இது வாடகை எனக்கு ஓகேவா தெரிஞ்சுது. இதோட வாடகை பார்த்தீங்கன்னா 32,000. இங்கேருந்து 1000 கிலோமீட்டர் வருது. வெயிட்டும் கம்மி தானே. நம்ம கட்டிங் போட்டு போய் பார்ப்போம். நிர்மல்லேருந்து மறுபடியும் நம்ம ஹைதராபாத் போயிட்டு அங்கேருந்து சென்னைக்கு போட்டு போனால் என்ன ப்ராஃபிட் நிற்கிது அப்படின்னு யோசிப்போம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். அப்படி அந்த தாட்டில் யோசிச்சு பார்த்தேன். சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். டேரெக்டாக லோடு போயிருக்கோம்ல, ஒரு தடவை இந்த மாதிரி கட்டிங் போட்டு போவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஸோ இது இப்போ ஏற்ற வந்திருக்கேன். இங்கே 10 மணிக்கு ஏற்றுவாங்களாம். இது சிட்டின்றனால நைட்டு 10 மணிக்கு உள்ளே வந்தோம்னா மறுநாள் நைட்டு 10 மணிக்கு தான் வெளியே போக முடியாது. அதாவது நான் நேற்று நைட்டு 10 மணிக்கு இங்கே உள்ளே வந்தேன். இன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு தான் என்னை வெளியே அனுப்புவாங்க. லோடு ஏற்றி பாயை கட்டி இன்றைக்கி நைட்டு தான் வெளியே அனுப்பி விடுவாங்க. ஸோ இதுதான் இங்கே இருக்கிற ப்ராசஸ். அண்ட் இன்னொரு துயரமான செய்தி என்ன அப்படின்னா, எப்போ இல்லை வண்டிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நம்ம கூட ஒரு பையன் இருப்பான்ல, அந்த பையன் என்ன பண்ணிட்டான், நான் வண்டியில் தூங்குறான்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டுன்னு நைட்டு 1:30 மணிக்கு குரல் கொடுத்தேன். டேய் போகலாமாடா அப்படின்னேன். நைட்டு தானே உள்ளே வர முடியும். குரல் கொடுத்தேன் போகலாமாடான்னா அவன் எதுவுமே சொல்லவே இல்லை, அமைதியாக இருந்தான். நான் என்ன பண்ணிட்டேன், சரி வண்டியில் தான் தூங்குறான் போல இருக்குன்னு தட்டி தட்டி பார்த்துட்டு எழுந்துக்கவே இல்லை. வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்து நான் இங்கே வண்டியை போட்டு தூங்கிட்டேன். காலைல இப்போ 7 மணிக்கு எழுந்து என்ட்ரி போடுறதுக்கு வந்து என்ட்ரி போட்டுட்டு பையன் எங்கே இருக்கான்னு போய் பின்னாடி பார்த்துட்டு அவன் சட்டைலாம் போடாமல் தான் படுத்து கிடப்பான். சரி சட்டை போடுறான் கிளம்பலான்னு சொல்லலான்னு பின்னாடி போய் எட்டி பார்க்குறேன், பையனை காணோம். முன்னாடி வந்து பார்க்குறேன், முன்னாடியும் காணோம். ஐயோ எங்கே போயிட்டான்னு தெரியல. என்னன்னா ஆல்ரெடி அந்த பையன் வேறு ஒரு தடவை வீட்டில் சண்டை போட்டு கோச்சிட்டு ஊரை விட்டு போயிட்டானா. 1.5 வருஷம் கழிச்சு தான் திரும்பி வந்துருக்கான். இது எனக்கு லேட்டாக தான் தெரியும். இது வேறு என்கிட்ட சொல்லிட்டான். எனக்கு எங்கேயோ போத தாட்டு. எவ்வளோ ஃபோன் பண்ணிட்டேன், அந்த பையன் ஃபோன் வேறு எடுக்க மாட்டேன். நல்லா நம்மளால் தூங்கினா கும்பகரணமாக தூங்குவான். நல்லா குமுற குமுற தூங்குறான், ஃபோன் எடுக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே ஆஃபீஸ்காருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நம்ம வண்டியில் ஒரு பையன் இருந்தான், கிளீனர் பையன், அங்கே ஆஃபீஸில் இருக்கானா பாருங்கண்ணே. அவர் தூங்கிட்டு இருக்கார் போல், ஒரு 5 நிமிஷம் இருங்கண்ணே அப்படி பார்க்குறேன் அப்படின்னு. அவர் தமிழ் ஆஃபீஸ் தான். ஆல்ரெடி அந்த ஆஃபீஸோட வீடியோவும் போட்டிருப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவர் என்ன பண்ணார் பார்த்துட்டு, ஆனால் பையன் இங்கே தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, லோடு ஏற்றிட்டு வாங்க, லோடு ஏற்றிட்டு வாங்க அப்படின்ட்டார். அப்புறம் லோடு ஏற்ற வந்திருக்கேன். இருந்தாலும் எனக்கு என்னென்னா, நாங்கள் விட்டுட்டு நம்ம இருக்க முடியாது, நம்ம கூட கூப்பிட்டு வந்துட்டோம். நல்லா அவர்கிட்ட கேட்டேன், ஆனால் கொஞ்சம் இங்கே அனுப்பி விட்றீங்களா, பைக் ஏதாவது கொடுத்து யாராவது அனுப்பி விட்றீங்களா அப்படின்னா, சரி அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை அவன் எழுந்துட்டு ஃபோன் எடுத்தானா கூட ரேப்பிடோ புக் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவேன். அந்த பையன் ஃபோன் எடுக்க மாட்டேன்னு இது வேறு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அது வேறு எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது. எப்படியோ போகுது. இப்போ இதுதான் பிரச்சனை. இதுதான் இப்போ இருக்க நிலவரம். ஸோ இங்கே நம்ம லோடு ஏற்றி, அதாவது நம்ம கான்பூரில் லோடு ஏற்றி நிர்மல் போகிறோம். நிர்மல்லேருந்து ஹைதராபாத் எம்டி போய் ஹைதராபாத்லேருந்து நம்ம லோடு இருக்குது, அதை எடுத்துகிட்டு நம்ம சென்னை போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது இது ஒரு 32, அங்கேருந்து ஒரு லோடு இருக்குது நம்மளுக்கு. அந்த லோடு பார்த்தீங்கன்னா 22 ரூபா வரும். 22 32 எவ்வளோ? 54 ரூபா. இதுதான் வாடகை. இப்போ இதுதான் நம்ம ஏற்றிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது என்ன ஏதுன்றதை பொறுத்து பார்ப்போம். என்ன ஸோ நம்ம வண்டியில் ஃபைனலாக லோடு ஏற்றியாச்சு. இவ்வளோ தான் லோடு இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக. ஸோ இதான் நம்ம வண்டியில் ஏற்றின லோடு. மொத்தத்துக்கு இவ்வளோ தான். இந்த கட்டு பாருங்கள், இவ்வளோ தான் லோடு ஏற்றிருக்கு. நம்ம வண்டியில் கட்டு பாருங்களேன், எவ்வளோ தூரம் அமுங்கிருக்குன்னு பாருங்களேன். பார்த்தீங்களா? ஒரு அரை டன்னு கூட வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் மொத்த வெயிட்டு. ஸோ இந்த மாதிரி லோடெலாம் கிடச்சா கொஞ்சம் லாபம் தான் இல்லை. ஸோ என்கிட்ட சொன்னாங்க, இப்படி தானே ஒரு அரை டன்னு ஒரு டன்னுக்குள்ளே தான் வரும்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு மேலே ஏற்றின உடனே, ஹைட் ஏற்றின உடனே பயம் வந்துடுச்சு. சப்போஸ் அதிகமாகிடுமோ, ரொம்ப வெயிட் ஏறிடுமோ அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அப்புறம் பார்த்தா ரெண்டாவது பாயிண்ட் வேறு போனாங்க. அவ்வளோதான் அஜித்து, ஏமாந்துட்ட போ, இந்த வாடகை அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சு, வண்டி எடுத்துகிட்டு போ, பாயை போட்டு கட்டு அப்படின்ட்டாங்க. இப்போ அவ்வளோதான், பாயை போட்டு கட்டிட்டு நைட் அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பி நம்ம கூட ஒரு பையன் வந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அவனை வேறு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டானு. திடீர்னு அந்த பையன் என்ன பண்ணிட்டான், நான் எங்கள் ஊருக்கார வண்டி ஒன்று வந்திருக்கு, அதில் கிளம்பி போயிடுறேன், எங்கள் ஊருக்கு போகிறேன், அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டான். ஸோ உங்ககிட்ட யார்கிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது தான். ஏன்னா நீங்கள் அந்த பையன் என் பேரை சொல்லிட்டு வந்திருக்கான், இப்போ இன்னொருத்தரை நம்பி போகிறேன்றான். நான் இருந்தாலும் உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் என்கிட்ட பேச சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு இதோட ஒரு மூணாவது தடவை சம்திங் ஏதோ நடக்குது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வந்து போகிறது. உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது வரீங்க வந்து போகிறீங்கன்னா தயவுசெய்து அப்படி வராதிங்க. வந்தால் இருந்துட்டு ரிட்டர்ன் போகும்போது இறங்கிக்கோங்க, இல்லை அப்படின்னா வரவே வேண்டாம். இது எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் என் பேர் நம்பி வந்துட்டீங்க, ஏதாவது ஒன்று இப்போ நீங்கள் உங்க கூட போகும்போது ஏதாவது ஒன்றுனா என்ன எங்களை தானே கேட்பாங்க மீன்ஸ் ஏதாவது ஒன்று எப்படியோ ஒன்று என் பேர் தான் அதில் அடிபடுது இல்லை, அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய டிரைவரும், நான் எல்லாரையும் நான் தப்பு சொல்ல, ஒரு சில டிரைவர் அண்ணாங்களாம் ரொம்ப தங்கமாக இருக்காங்க, குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் இந்த மாதிரி வேலையை பண்ணுறவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க. வந்துட்டு பாதியில் ஏதாவது ஒரு நொண்டி சாக்கு சொல்லிட்டு போகிறீங்க, ஸோ அதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டே இருக்கிறேன். மேலே மேலே ஒரு ஒரு ரூட்லேயும் ஒரு ஒரு தடவை நான் கற்றுக்கிறேன். இந்த வண்டியில் இப்போ முடிச்சிட்டோம். பாயை கட்டிட்டு நான் எப்படி இருந்தாலும் ஆஃபீஸ் போயிட்டு அவனுக்கு ரேப்பிடு வேறு நான் புக் பண்ணிட்டேன். அதாவது தம்பிக்கு ரேப்பிடை புக் பண்ணி இங்கே வர வச்சு போகலான்னு பார்த்தா அவர் என்ன பண்ணிட்டார், வேணாம் நீங்கள் வந்து கூப்பிட்டு போங்கன்னாரு. கூட இன்னொரு டிரைவர், நான் இப்போ தமிழ்நாடு டிரைவர் ஒரு அண்ணன் ஒருத்தர் அங்கே இருக்காப்புல ஆஃபீஸில், அவர் சொன்னார் சரி ஓகே அப்படின்ட்டு ரேப்பிடோ கேன்சல் பண்ணிட்டேன். திடீர்னு அண்ணா நான் அந்த மாதிரி போகிறேனே, எங்கள் வண்டி அந்த வண்டிக்காரண்ணே, அதுவும் எம்டியாக எங்கே நாக்பூர்லேருந்து சேலத்துக்கு எம்டியாக போகிறாங்களாம். இதை என்னால் நம்பவே முடியல. எம்டியாக போகிறாங்களாடா, ஆமாம் அப்படின்றான். சரி ஓகே எனக்கு இது டவுட்டாக இருக்குது, நீ யார்கிட்ட உங்கள் வீட்டில் யார்கிட்ட ஃபோன் போட்டு என்கிட்ட கொடு, நான் உங்ககிட்ட பேசுகிறேன், அப்புறமா நீ கிளம்பி போய்க்கோ அப்படின்னு நான் பேசிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிருக்கான். வருவானா என்னன்னு தெரியல. ஓகே அவன் கிளம்புனா கிளம்புறான். இப்போ நம்ம வேலையை பார்த்துட்டு நைட்டு 10 மணிக்கு தான் பில்லு வரும். அதான் 10 மணிக்கு தான் இங்கே நோ என்ட்ரி முடியுது. அதாவது இன்றைக்கி காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இங்கே நோ என்ட்ரி. நைட்டு 10 டு மறுநாள் காலைல வரைக்கும் பெரிய வண்டிங்கெல்லாம் போகலாம், வரலாம், கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது யூஸ்வல் இருக்கிறது தான். இந்த பக்கம் கான்பூரில் இது ஒரு ரூல்ஸ். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில இடத்துலலாம் ரொம்ப லிமிட்டடான டைம் 11 மணி டு 3 மணி அந்த மாதிரிலாம் கூட இருக்குது ஒரு சில ஸ்டேட்டில். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் எந்த டைம் என்னன்றதை கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நானும் தெரியாதவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஒரு சில ஸ்டேட்டில் நீங்கள் போயிருப்பீங்கள்ல, அது என்னன்றதை சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். ஒரு வழியா எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாய் கட்டிட்டேன். எப்படி ஏதோ நான் ஃபஸ்ட்டு எப்பவுமே சிங்கிளாக வந்தேன்னா இங்கே ஒரு பெல்ட்டு, அங்கே ஒரு பெல்ட்டு, சென்டராக ஒரு பெல்ட்டு, ஃபஸ்ட்டில் ஒரு பெல்ட்டு போட்டு பின்னாடி ஒரு பேக்கு, ஃப்ரண்ட் ஒரு பேக் பண்ணிவிட்டு அப்புறம் கயிறு கட்டிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இதுலேயும் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட்டிட்டேன். ஒரு பாய் கூட உருப்படியாக கட்ட தெரியல, நீலாம் எதுக்குடா டிரைவர் அப்படின்னு கேட்குறது எனக்கு கேட்குது. மணிக்கு 5:30 மணிக்கு ஆரம்பித்தேன், 6:45க்கு முடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் கட்டியிருக்கேன் பாயை நான். அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்கிறேன், என்னால் இழுக்கலாம் முடியாது பெருசாக. எனக்கு இந்த மணிக்கட்டு, அதேமாதிரி லெஃப்ட் மணிக்கட்டு ப்ளஸ் இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுவும் டேமேஜ் ஆன ஏரியா, அதை இழுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப குள்ளம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு தெரியல. நான் நிற்க வச்சிங்கன்னா டயர் சைஸுக்கு தான் இருப்பேன். உண்மையாகவே அவ்வளோதான் நான் இருப்பேன் ஹைட்டு. ஸோ அதனால் என்னால் பின்னாடி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பி இருக்காது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்பி இல்லைல்ல, அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா கம்பி இருக்குது, அது மேலே ஏறிடுவேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இருக்காது. அங்கே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா குக்கிங் கிடையாது, கம்பெனி குக்கின்றனால கீழேருந்து எனக்கு அவ்வளோ ஹைட் எட்டாது. அதுவே எனக்கு ஒரு பெரிய தொல்லை அந்த இடத்துல எம்பி எம்பி எடுக்கிறது. அது இல்லாமல் இப்போ கால் அடிபட்டதுக்கப்புறம் ரொம்ப மோசமாக இருக்குது நிலமை. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், எப்போவுமே நான் சிங்கிளாக வந்தாலுமே மேலே பாயை தள்ளிட்டு 3 பெல்ட்டை போட்டு கட்டிடுவேன். தான் சொன்னேன்ல, அவ்வளோதான் கட்டியாச்சு. இப்போ 10 மணிக்கு தான் நம்மளை அவுட் பண்ணுவாங்க. 10 மணிக்கு அவுட் பண்ணாங்கன்னா தெரியல, அங்கே ஆஃபீஸ் போகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம். 11 மணிக்கு போனாலுமே அங்கே போய் குளிச்சுட்டு பார்க்கலாம். ஏன்னா எனக்கு உடம்பு டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, கையெல்லாம் கொஞ்சம் காய்ச்சலாக இருக்குது, ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஆனால் உண்மையாக ஒன்று சொல்லியே ஆகணும், இந்த 12 வீல்காரங்களாம் எப்படி தான் அந்த பாயை கட்டுறாங்கன்னு தெரியல. உண்மையாக அவங்களாம் வேறு லெவல்னு நினைக்கிறேன். இந்த வண்டிக்கு பாய் கட்டுறவங்களும் எனக்கு தெரிஞ்சு வேறு லெவல் தான். இது 22 ஃபீட்டு, 24 ஃபீட்டு, அதுக்கெல்லாம் பாய் கட்டுறோம். இப்போ நான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசினார், ஒரு கண்டெய்னர் வண்டிக்காரரு. நான் உங்களுக்கு சொந்த வண்டியான்னு கேட்டேன், இல்லை அப்படின்னாப்புல. அவர் அப்பா அப்புறம் கண்டெய்னர் வண்டியா அப்படின்னு கேட்டேன், ஆமாம் அப்படின்னாரு. ஓப்பன் வண்டி அப்படின்னு. ஓப்பன் வண்டி நீ இப்படி ஒரு மாதிரி காதை இப்படி பிடிச்சிக்கிட்டு, இல்லை இல்லை ஜென்மத்துக்கு நான் அந்த வண்டி ஓட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இல்லை சிரிச்சு அவர் சேர்ந்து கூட சிரிச்சிட்டாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே மாதிரி இந்த மாதிரி இடத்துல யாரும் பெருசாக ஹெல்ப் பண்ண வரதில்லை. அது இல்லாமல் இங்கே எல்லாமே ஃபுல்லாகவே கண்டெய்னர் தான். அவங்களுக்குலாம் இதுக்கு யார் பாய் கட்டுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா அப்படின்ற மாதிரி சொன்னார் அவர். எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ இப்போ என்னென்னா, என்ன ரூட்னா, வண்டி இப்போ எடுத்துட்டோமா, அங்கேருந்து 1040 கிலோமீட்டர் சம்திங் வருது. அதாவது வெறும் நிர்மல்னு போட்டதுக்கு மட்டும் அவ்வளோ வந்தது. இங்கேருந்து கட்னி, ஜபல்பூர், நம்ம சியோனி, அப்படி நாக்பூர் அப்படி போய்டும். எனக்கு அந்தளவுக்கு ரூட்டு கிளியராக தெரியல, அதனால் சொல்லிடுறேன். அந்த ரூட்டுக்காக போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போது உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல வரேன். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நல்ல நல்ல ஆஃபீஸாக பார்த்து சூஸ் பண்ணி எடுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன்ல, அந்த ஆஃபீஸுமே எனக்கு எப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. நான் இதான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். என் ஃப்ரெண்டு எடுத்திருக்காப்புல, அவருக்கும் ஃபஸ்ட் டைம் இது. ஆனால் எப்படின்றது சரியாக தெரியல. இருந்தாலும் ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃபீஸ் கிட்டே போங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸாக இருந்தாலுமே உங்களுக்கு நாமத்தை சாத்த வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸாக போனீங்கன்னா பெட்ரு. இல்லை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு உங்களுக்கு இருப்பாங்களா, அவங்க எதாவது ரெஃபர் பண்ணாங்கன்னா ஓகே. இப்போ நான் அந்த ஆஃபீஸ் அனுப்பியிருக்கேன்ல, இது அதாவது உங்களுக்கு தெரியலனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்க்கு. இல்லை இதுக்கப்புறம் கூட வரலாம், எப்படின்றது எனக்கே தெரியல. ஸோ கான்பூரில் சக்தி முருகன்ற ட்ரைலர் கார்கோ அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனி, ஒரு ஆஃபீஸ் ஒன்று அனுப்பியிருப்பேன். அவங்க ப்ரைவேட் லிமிடெட்னு போட்டிருக்காங்க, அதாவது ஒரு கம்பெனி அளவுக்கு அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் உண்மை தான் போல். ஏன்னா டெல்லியில் ஒரு ஆஃபீஸு, குஜராத்தில் ஒரு ஆஃபீஸு, அப்புறம் பெங்களூரில் ஒரு ஆஃபீஸு, தமிழ்நாட்டில் ஆஃபீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் என்கிட்ட சொன்னாப்பில் இதெல்லாம் இருக்கிற நம்பர்லாம், டிரைவர் நம்பர்லாம் கொடுங்கன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்லாம் கொடுத்து வச்சேன். ஸோ இங்கே வந்தால் அவங்க நீங்கள் எங்களை எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் இப்போ பண்ணது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. எனக்கு தோணுச்சு நான் பண்ணேன். உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க, தேவையில்லைனா விட்டுருங்க. இது கான்பூர் வந்தால் மட்டும். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 12:30. எங்கே இருக்கேன் அப்படின்னா ஜபல்பூர் ஹைவேஸ் ஏறி இருக்கேன். நான் கட்னி கூட நான் போகலை. நைட்டு அங்கே கிளம்பணும். கிளம்பி குளிச்சுட்டு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ஒரு 100 கிலோமீட்டர் பக்கம் தான் வந்திருப்பேன். அதுக்குள்ளே தூக்கம் வந்துருச்சு. என்ன பிளான்னா, இப்போ நான் ஸ்டாப்பாக இப்போ மத்தியானம் இதை சாப்பிட்டுட்டு கிளம்பணும்னா நான் ஸ்டாப்பாக நிற்காம போய் நைட் எம்ஹெச்சை பாஸ் பண்ணணும். ஆல்ரெடி நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்க்கை செக் பண்ணி பாருங்கள். எம்ஹெச்சில் ஈவினிங் டைமில் போனால் கொஞ்சம் பைசா செலவு கம்மியாகும். இல்லைனா கார்டு போடுறது 50 கொடு 100 கொடுன்னு சொல்லி அந்த அமௌண்ட் அந்த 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 வழிப்பறி கொள்ளைகள் இருப்பாங்கள்ல, அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் இப்போ போகிறேன். அது தாண்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு அடிலாபாத்லேருந்து கொஞ்சம் தூரம் தானே. அதை நான் அங்கே போய் இறக்கிட்டு நாளைக்கே இறக்கிட்டாலுமே, மேபி நாளைக்கே இறக்கிட்டாலும் ஹைதராபாத் டேரெக்டாக எம்டிஏ போயிடலாம். அங்கே பட்டாணி லோடு ஆகுதுன்னாங்க, என்னால் ஓவர் நாங்கள் சரி ஓவர் போகிற ஐடியா இல்லை எனக்கு. அதனால் பட்டாணி ஏற்றிட்டு போகிறதுக்கு நம்ம இங்கேயே போயிடலாம்னு தோணுச்சு எனக்கு. ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்தில் நம்ம விஜயவாடா ரோட்டில் லோடு ஏற்றுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாட்டில் லோடு அது கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னா அது ஏற்றுற மாதிரி இருக்கும். அது என்னன்னு தெரியல, மேபி அது இருந்ததுன்னா அடுத்த லேட்டராக சொல்கிறேன். இல்லை அப்படின்னா இதை பார்த்துக்கங்க. இப்போ நான் வந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா அது என்ன ரூட்னு எனக்குமே தெரியல. மேப்பை ஃபாலோ பண்ணி தான் நான் வந்தேன். இன்கேஸ் நம்ம வீடியோ யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா, ஐ மீன் இந்த பக்கம் போகிற சீனியர் டிரைவரோ இல்லை 12 வீல் 14 வீல் யாரோ ஒருத்தங்க, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து லக்னோ போவீங்கன்னா எந்த ரூட் போவீங்கன்றதை மட்டும் கீழே அப்படியே கமெண்ட்டில் டைப் பண்ணி கொடுங்க. எனக்கோ இல்லை எனக்குமே அது யூஸ் ஆகும், அதை தாண்டி வேறு யாருக்காவது யூஸ் ஆகும். இல்லை நான் அந்த பக்கம் போகல அப்படின்னா நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்களோ அந்த ஏரியாவை டைப் பண்ணி கொடுங்க. ஏன்னா மேபி நாளைக்கு நானே அந்த ரூட் போனால் அந்த ரூட்டை நான் ஃபாலோ பண்ணிப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிளம்புறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் இப்போ சித்தூர், கடப்பா, கர்னூல் அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஏரியாவை மென்ஷன் பண்ணிங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி போகிறதுக்கு பெட்டராக இருக்கும். அது உங்களோட கைட்லைனில் நாங்கள் அதை யூஸ் பண்ணி போகல. அதனால் உங்களுக்கு முடிஞ்சால் அதை கமெண்ட்டில் டைப் பண்ணி கொடுங்க. ஃபஸ்ட் டைமே நான் சொன்னேன் இல்லையா, ஏன் இப்படி டேரெக்டாக சென்னைக்கு எடுக்காமல் ஏன் இப்படி போகிறோம் அப்படின்னா, ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து டேரெக்டாக நம்ம ஏரியாவுக்கு வந்துடுவோம். இந்த வாட்டி கொஞ்சம் கட்டிங் போட்டு போகலாம். ஐ மீன் கட்டிங், அந்த கட்டிங் இல்லை, இது கொஞ்சம் ரூட்டை கட் பண்ணி இப்போ டேரெக்டாக நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் போனாப்பில் அவருக்கு 41,000, 7 டன்னு, கரெக்டாக 7 டன்னு. நம்ம இப்போ ஏற்றிருக்கிறது 32,000 இந்த லோடு. இது இங்கேருந்து போகிறது எனக்கு 1000 கிலோமீட்டர், 1030 கிலோமீட்டர் எனக்கு காட்டுறது. அங்கேருந்து நம்ம எம்டி போகிறோமா, எம்டி விட்டுருங்க. அங்கேருந்து நம்ம சென்னைக்கு போகிறது 22, மொத்தம் நம்ம தான் 54,000 ஆகுது. ஸோ இதில் என்ன நிற்கிது என்னன்றதை நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். இதில் கிலோமீட்டர் எனக்கு தெரிஞ்சு நான் பெருசாக ஓட்டல, மேப் ரூட்டை தான் நான் ஃபாலோ பண்ணி வந்த மாதிரி எனக்கு தோணுது. இருந்தாலுமே என்ன என்ன நிற்கிது என்னன்றதை லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இந்த ரூட் ஓட்டுறவங்க நம்ம வண்டிக்கு ஜோடிக்கிற பொருள்லாம் இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு இங்கே ரேட் கம்மி, எங்கே வாங்கினா கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் ஒரு ஒரு தடவையும் வரும்போது வரும்போது பார்க்குறேன், ஒரு இடத்துல கேட்குறேன், இங்கே இந்த கடையில் இருக்கிற ரேட்டு இந்த கடையில் இல்லை, இந்த கடையில் இருக்கிற ரேட்டு இந்த கடையில் இல்லை, அது ஒரு மாதிரி கொலாபில் இருக்குது. அதனால் எந்த கடை பெட்டருன்றதை அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், இந்த பக்கம் வரும்போது மட்டும் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், இந்த பக்கம் வரும்போது மட்டும் முடிஞ்ச அளவுக்கு 50 ரூபாவை சேர்த்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் 50 ரூபா 50 ரூபா சேர்த்துக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அங்கங்கே 50 100 கொடுக்குற மாதிரி வரும். அது என் மகாராஷ்டிரா உள்ள இன்கேஸ் நீங்கள் டே டைமில் ஓட்டுறீங்க அப்படின்னா 50 ரூபா மட்டும் கொடுங்க. இல்லை நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்தப்போ யாருமே இல்லையே அப்படின்னா எனக்கு அதை பற்றி தெரியல. நான் வரும்போது லாஸ்ட் டைம் நம்ம டெல்லி போயிட்டு வந்தோம் இல்லையா, அப்போவே ஆப்போசிட்லேருந்து நல்ல வண்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் இந்த பக்கம் நம்ம போன பக்கம் எதுவும் பிடிக்கல. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தனும் சொன்னார், பகலில் ஓட்டும் போது பயங்கரமாக செலவாகுது, பார்த்து இருந்துக்கங்கன்னு. நான் இப்போ அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த 50 ரூபா தங்க காசு மாதிரி சேர்த்து வச்சிருக்கிறேன். ஏன்னா 100 ரூபா 200 ரூபாய் ஈஸியாக கிடச்சிருது, 50 ரூபா மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச அளவுக்கு 50 ரூபா சேர்த்து வச்சுக்கோங்க, அது பெட்ரு. இன்னொரு விஷயம், நம்ம நண்பன் நவீன் இருக்கான்ல, அவன் புதுசாக உருப்படுறதுக்கு ஒரு வழி பண்ணியிருக்கான். என்ன அப்படின்னா, 12 வீலுக்கு தனியாக ஒரு புக்கிங் ஆஃபீஸ் மாதிரி, அதாவது இன்னொருத்தர் கூட கொலாபில் பண்ணுறான். ஸோ அவன் ஒரு குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கான். முடிஞ்சால் அவன்கிட்ட வாங்கி அந்த லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு குரூப் ஃபுல்லாகிடுச்சுன்னு செகண்ட் இன்னொரு குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கான், பேஜோ சம்திங் ஏதோ ஓப்பன் பண்ணியிருக்கான். ஸோ உங்களால் முடிஞ்சால் அவனுக்கு ஏதாவது சப்போர்ட் கொடுங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஃப்ரெண்டுன்றதுக்காகலாம் இல்லை. ஒரு காலத்தில் நான் என் சேனலில் நான் யார் என்னன்னு தெரியாதப்போ அவன் எனக்கு தெரியாமலே, நான் அவன்கிட்ட சொல்லாமலே எனக்காக அவன் பண்ணான். அதுக்கு திருப்பி கைமாறு விளக்கு மாதிரிலாம் பண்ண வேணாவா, அதுக்காக அதை பண்ணுறேன். வேறு பேசிட்டோன்னு வச்சுங்களேன், இதுக்கப்புறம் பெருசாக எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எடுத்தாலுமே இதை நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு எப்போ ஆகுதுன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எடுத்து நான் எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ ஒரு எஸ்ஆர்எஃப் பாயின்னு வாங்குறீங்க அப்படின்னா அது நார்மலாக போயிட்டு எஸ்ஆர்எஃப் அப்படின்னு எடுத்துக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல எஸ்ஆர்எஃப் பாய் எடுக்கணும்னு சொல்லி.
ஐஎஸ்ஐ ஹால்மார்க் போட்டு எஸ்ஆர்எஃப்னு போட்டு அது கீழே அவங்களோட அந்த டீட்டெயிலாம் கொடுத்துருப்பாங்க, சின்ஸ் இந்த இயர் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்க பாயாவே எடுத்துக்கோங்களேன். ஃபார் 760 சம்திங் ஏதோ ஜிஎஸ்எம் ஒன்று வரும், நம்ம வண்டியில் அதான் இருக்குது. அது எடுத்தீங்கன்னா கயிறு போட்டு இழுத்தாலும் சீக்கிரம் அறமாட்டேன்னுது. இது சீனியர் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். அது ஒரு மாதிரி பேப்பர் வரும், 560 GSM 570 something ஏதோ ஒரு ஜிஎஸ்எம், அதான் ஸ்டார்டிங் அதான் இருக்கும். அது ஒரு மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கும். அது நீங்கள் போட்டு 4 தடவை கயிறு இழுத்தீங்கன்னா அங்கங்கே விட்டுரும். அதனால் அந்த பாய் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்னொருத்தர் ஒரு கமெண்டில் கேட்டிருந்தாரு, 2 பேர் ஃபேஸ்புக்கில் கேட்டிருந்தாங்க இதை வாடகை. ஐயோ சாரி, செட்டிலாம் தெரியுது. 2 பேர் ஃபேஸ்புக்கில் கேட்டிருக்காங்க இந்த விஷயத்த, வாடகை எப்படி ப்ரோ பிடிக்கிறது, நான் வண்டி எடுக்கலான்னு இருக்கிறேன் புது வண்டின்னு. நான் ஸ்டார்டிங்கில் எப்படி போனேன்னா, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் மூலிமா தான் போய் லோடு எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஒருத்தர் கான்டாக்ட் கிடச்சிது, ஒரு ஒரு ஆஃபீஸ் கிடச்சிது. அதில் எந்த ஆஃபீஸ் ட்ரஸ்ட்ஃபுல்லோ, அதாவது நம்பிக்கையாக எந்த ஆஃபீஸ் இருக்கோ அதில் போய் மட்டும் லோடு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய ஆஃபீஸ் இருக்குது, குரூப்லேயுமே நிறைய மெசேஜ் வரும். அதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து எடுத்துடவே எடுத்துடாதீங்க. உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அட்வான்ஸ் வராது, ரிசீட் பேமெண்ட் வராது. நீங்கள் லோடு போய் இறக்குற இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம், அதெல்லாம் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. லோடு ஏற்றி விட்டாங்களா கமிஷன் வாங்கலாம், அதோட முடிஞ்சுது. நான் எல்லாரையும் சொல்லலை, உண்மையாக இருக்கவங்க யாரையும் நான் இதை பற்றி சொல்லலை, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா அந்த நேரத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் இப்போ என்கிட்டவும் இப்போவும் என்கிட்ட ஒரு 86 குரூப் இருக்குது. ஆனால் ஒரு குரூப் கூட இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது, சும்மா வச்சுருக்கேன். இன்கேஸ் நம்மளுக்கு இந்த ஆடி மாதத்துலாம் லோடே வராமல் இருக்கும்ல, அப்போ வந்தால் மழை போனால் டேஷ்ன்ற மாதிரி அப்போ மட்டும் தான் அதில் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ கூட எடுக்கவே மாட்டேன் பெருசாக. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி குரூப்பை தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆஃபீஸ் போங்க. ஆஃபீஸ் போனாலும் எந்த ரூட் ஓட்ட போகிறீங்கன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எந்த ரூட்டு போக போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆஃபீஸில் கமிஷன் ஏஜென்ட் தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுங்க. இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். நான் இப்போ அதுக்கப்புறம் சமையல் முடிஞ்சுது, கொஞ்சம் தூரம் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக கிளம்புற மாதிரி பார்ப்போம். சொந்தங்களே, ஃபைனலாக நம்ம பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. எங்கே அப்படின்னா நிர்மல் தான். ஆக்சுவலாக நிர்மல்னு போட்டிருக்கு, இது நிர்மல் இல்லை, அதாவது அந்த இடத்துல பர்டிகுலர் நிர்மல்ன்ற ஒரு இடத்துல ஒரு ஸ்கூல் மாதிரி காட்டுது. ஆனால் எனக்கு காமிச்ச லொக்கேஷனு இதை காட்டுறேன் பாருங்களேன். எனக்கு என்ன பண்ணுச்சு, இதை தெரிஞ்சு பார்த்தீங்களா, இந்த மண் ரோடு உள்ளே இப்படி திரும்பி போகிற மாதிரி காமிச்சுது. நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு நம்ம வண்டி அங்கே வண்டி தடம் அங்கே தெரியுதான்னு பாருங்கள், அங்கே நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி சரி இது தானே காட்டுது அப்படின்னு சொல்லி இது பாருங்க, இது உள்ளே காமிச்சுது. அந்த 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 மரத்துக்கிட்ட காமிச்சுது. நான் என்ன பண்ணிட்டேன், வண்டி உள்ளே கொண்டு போயிட்டேன். உள்ளே போகலான்ட்டு முன்னாடி இருந்தேன்னா ரிவர்ஸ் வந்தேன் பாருங்க. இது சகதி போல், எனக்கு தெரியாமல. நான் பாட்டு வந்தேன், வர வர தான் வீல் அமுங்குச்சு.
ரிவர்ஸில் வந்துட்டேங்க. வந்துட்டு சரி ஏறிடும் ரோட்டில் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஏன்னா இப்போ தான் ஒரு பஸ் அதில் வந்து திரும்பிச்சு, கவர்மெண்ட் பஸ்ஸு. சரி அந்த இதுவில் நான் ஓகே வண்டி வந்து திரும்பிடும் போல அப்படின்னு நினச்சி நான் பாட்டுன்னு வந்துட்டேன். பார்க்குறேன் வீலு பின்னாடி அமுங்கிக்கிட்டே போகுது, அப்படியே உட்காருது வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு செகண்ட் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ என்னடா இது. ஏன்னா இது உள்ளே ஏதோ பஸ் ஸ்டாண்டா இல்லை யாடா தெரியல, ஏதோ ஒன்று இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு தான் நிற்கிது இந்த இடத்துல. அந்த மரத்துக்கு பின்னாடி தான் ஒரு பஸ் ஸ்டாண்டாக யாடோ தெரியல, அதுலேருந்து தான் நிறைய வண்டிங்க இதில் வந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் மாட்டிக்கிச்சுன்னா வம்புடா அஜித்து, என்னமோ உன்னை முடிச்சு விட போகிறாங்க போ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போனால் ஃப்ரண்ட்டில் போச்சு. ஓகே, இப்போ ஆனால் என்னென்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ஆட்ட ஆட்ட நம்மளுக்கே தெரியும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வண்டி அமுங்கும்ல, அந்த மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு நினச்சி பயந்தேன். லேசாக லேசாக நவுந்தது. உடனே பையன் இறங்கி கல் போடுறா வீட்டில் அப்படின்னு கல் போட்டு எடுத்துட்டேன். சரி ஓகே முடிஞ்சிருச்சு. இப்போ ஓரம் விட்டுருக்கேன். இன்னொரு பிரச்சனை பஞ்சாயத்தா எப்படின்னு சொல்கிறது தெரில. அங்கே ஏற்றுற இடத்துல என்ன சொல்லிட்டாங்க, லோடு ஏற்றும் போது உங்களுக்கு எதுவும் செலவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்களுமே ஒரு ஆஃபீஸில் லோடு பார்க்குறீங்கன்னா, அதாவது புதுசாக வரவங்களுக்கு சொல்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்க விட்டுருங்க, இது ஒரு பிரச்சனையாக பெருசாக பேச வேண்டாம். ஏற்றும் போது செலவை பற்றி கேட்டுக்கோங்க. லோடிங் அன்லோடிங் எதுவும் செலவு இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு இது என்ன சொன்னாங்கன்னா, எதுவும் செலவு இல்லை, ஏற்றுற இடத்துல மட்டும் ஒரு 300 ரூபா ஆகும், இறக்குற இடத்துல ஒரு 200 ரூபா கொடுங்க போதும்னாங்க. ஆனால் இப்போது நம்மளுக்கு ஒரு சைக்கிளுக்கு 100 ரூபா கேட்குறாங்க. அதாவது நம்ம வண்டியில் 10 சைக்கிள் இருக்குது, 1000 ரூபா கிட்ட வருது. ஆஃபீஸ்காரர் என்ன சொல்கிறாரு, வேணாம் கொடுக்காதீங்க. அவர் அங்கேயே கிளம்பும் போதே சொல்லிட்டாரு, 200 ரூபாய்க்கு மேலே வந்ததுன்னா 1 ரூபா கூட கொடுக்காதீங்க, என்னை கேட்காம நீங்கள் எதுவுமே கொடுக்கக்கூடாது, என்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டார். சரி ஓகே நான் கரெக்டாக இவங்க வேறு காலையில் நான் வரும்போதே ஃபோன் அடிச்சிட்டாங்க. நான் இப்போ தான் காலையில் ஒரு 8:30 போல் தான் இங்கே வந்து ரீச் ஆனேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இறக்கிறதுக்கு ஒரு சைக்கிளுக்கு 100 ரூபா சொன்னீங்கன்னா நான் ஆள் வர சொல்லுவேன், இல்லை நீங்கள் இறக்கி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க நாங்கள் எப்படிங்க இறக்க முடியும், 2 பேர் சேர்ந்து அதெல்லாம் இறக்க முடியாதுங்க அப்படின்னு. அப்படியே ஆஃபீஸில் பேசிட்டு சொல்கிறேன். ஆஃபீஸ்காரர் என்ன சொல்லிட்டாரு, 10 மணிக்கு மேலே பேசுவோம், எதுவுமே இப்போ நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, போய் நிப்பாட்டுங்க, 10 மணிக்கு மேலே பேசுவோம், 1000 ரூபா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்றது எனக்கும் தெரியாது. அதாவது அவங்க வந்தால் தான் எனக்கு இன்னுமே என்ன டவுட்னா, இந்த லொக்கேஷன் எனக்கு வந்து ஸ்கூல் உள்ள காட்டுது. இந்த ஸ்கூலில் தான், இந்த ஸ்கூலுக்கு பேக் சைடில் தான் அந்த கிரவுண்ட் இருக்குது. அதாவது இந்த பில்டிங்க்கு பேக் சைடில் தான் அந்த கிரவுண்ட் இருக்க மாதிரி காட்டுது. எனக்கு ரூட் இப்படி காமிச்சிருச்சு. அவங்க வந்ததுக்கப்புறம் வண்டியை உள்ளே விட்டுட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு இறக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இது என்ன பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது ஒரு சில இடத்துல பிரச்சனையாகும். நீங்கள் அதனால் நான் எப்போவுமே அதை சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. ஃபஸ்ட்டே முன்னாடி கேட்டுக்கிடுங்க, கேட்டுட்டு போங்க, அதான் பெட்ரு. ஒரு சில இடத்துல ஒன்றும் பெருசாக சொல்ல மாட்டாங்க, கூட நான் பார்த்துக்கிறேன், இல்லை எழுதி வாங்கிட்டு வா அப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்க. ஒரு சில இடத்துலலாம் எனக்கு தெரியாது, டிரைவர் உங்கள் பொறுப்பு தான் அப்படின்னு சொல்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. நான்லாம் அந்த மாதிரி பட்டிருக்கேன். ஒரு நாள் நம்ம தான் எழுச்சாரி ஏதாவது எழுதி விட்டுருக்காரான்னு தெரியல, போகிற இடத்துல வச்சு குத்து குத்துன்னு குத்துறாங்க நம்மளை. ஸோ அதனால் எப்போவுமே லோடு ஏற்ற போகிறீங்கன்னா லோடு வாடகை, வெயிட்டு, எங்கே ஏற்றுறது, பக்கமாக தூரமாக, அதை கேட்டுக்கோங்க. இறக்குற பாயிண்ட்டோட ஃபஸ்ட்டே நீங்கள் அதோட பின்கோடு வாங்கி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம செலவு இருக்கான்றதை மறக்காமல் கேட்டுக்கோங்க. இதை தாண்டி இன்னும் நடுவில் டீ பைசா அதெல்லாம் வரும். டீ பைசான்றது நம்மளாக தர்றது, நம்ம டிரைவருங்களாம் அவங்களாம் விருப்பப்பட்டு தர்றது. அது 50 ரூபா. ஆனால் இப்போ அது 100 ரூபா மாறிடுச்சு, இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அதனால் அது என்னன்றதையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு எடுக்கிற மாதிரி. இப்போ புதுசாக வண்டி பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இதை சொல்கிறேன். சீனியர் டிரைவர் யாரும் இதை பற்றி கமெண்ட்டில் கீழே கழுவி ஊற்ற வேண்டாம். ஸோ புதுசாக பண்ண போகிறவங்களுக்கு இந்த ஐடியா, ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வேறு என்னென்ன டவுட் இருக்கோ நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் அதுக்கெல்லாம் அப்படியே நான் வீடியோவோட சேர்ந்த மாதிரி பதில் சொல்லிடுறேன். அண்ட் இப்போ அவங்க வந்த உடனே இது இறக்குவோம். இறக்கிட்டு எங்கே போக போகிறோன்னா எம்டி ஹைதராபாத் தான். ஹைதராபாத் போயிட்டு அடுத்து என்ன லோடுன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன்.